எல்லாருக்கும் நமஸ்காரம் நாம் இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக சத்யநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போகிறோம் இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூளி வேளம்பா அதாவது சாயந்தர நேரம் ஆனிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டின்ட்டு வருவா பத்தேலா அந்த நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப விசேஷம் முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க மங்கள அக்ஷத பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம் உத்தர்ணி உதிரி புஷ்பங்கள் படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள் மணி ஒரு சின்ன பாத்திரம் ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமாயிட்டு பூ மாவிளைகள்லாம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உத்தர்நீல ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும் அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துருங்கோ இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ கையில புஷ்பாட்சதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ பரதரம் விஷ்ணு சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்ய சர்வ விக்னோபாந்தையே இப்போ வலது தொடை மேலே கையை மமோ மேல சமஸ்த வச்சுக்கோங்க சமஸ்துரிவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷ்யா நிர்விக்னேன பரிசமாத்யர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ ఓం సుముఖాయ సుముఖాయన ఓం ఏకదండాయనమ ఓం కపిలాయ కణకాయనమ ఓం లంబోదరాయనమం వికటాయనమ ఓం లంబోదరాయ విఘ్నరాజాయమ ఓం వికటాయ వినాయకాయన ఓం విఘ్నరాజాయ ఓం ఓం వినాయకాయ ధూమకేదవే నమ ఓం గణాధ్యక్షాయ గణాధ్యక్షాయన ఓం బాళచంద్రాయ బాళచంద్రాయణమ ఓం గజాననాయ గజానయన ఓం వక్రతుండాయ వక్రతుండాయన ఓం శూర్పకర్ణాయ శూర్పకర్ణాయనమ ఓం హేరంబాయ హేరంబాయన ஓம் ஸ்கந்தபூர்வாய நம ஓம் ஸ்ரீ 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 மகா கணபதையே நம நாணாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சிண்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ தாம்பூலம் கதலீ பழம் நிவேதயாமி நிவேதையானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சிண்டே கற்பூர ஆர்த்தி காட்டுங்கோ राजादिराजाय प्रसज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समेका महामाय महामायमह्यं। कामेश्वरो वै श्रवणो ददातु गुबेराय वै श्रवणाय महाराज्याय नमः कर्पूरनिराञ्छनं दर्शयामि கற்பூரனீராஞ்சனம் ஆசமணியம் சமர்ப்பயாமி இப்போ পুষ্পாக்ஷதே கையில் எடுத்துக்கோங்கோ शुक्λαம் பரதரம் குட்டிக்கோங்கோ சங்கல்பம் பண்ணிக்கணும் शुक्λαம் பரதரம் விஷ்ணும் சசி வார்ணம் சதுர்புஜம் પ્રસన్నဝदनம் த்யாயே சர்வ விக்னோ உபശാந்தயே मम பாத சமஸ்த துரிதக் ட்சைத் dvara ஸ்ரீ பரமேஸ்வரப் பிரியர்த்தம் Shubhe shobane muhurte आद्य द्वितीय श्री कल्पे वै श्रीश्वेतवराहकलपे वैस्वतमंत्रे अष्टाविं में कलियुगे प्रथमे पाते जबूदीपे भारतवर्षे भरदंडे मेरोह दक्षिणे पार्श्वे सहाप्ते अस्वर्धम व्यावहारिकेभवादी ष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुना संवत्सरे दक्षिणाय शरुत तुलामासे पौर्णम्यां शुभदिधौ सौम्यवासरयुक्तायाम् अफभरणिनक्षत्रयुक्तायां शुभयोगशुभकरण एवं गुणविशेषणविशिष्टायाम् अस्यां शुभदिधौ मम सहकुटुम्बस्य क्षेमस्थैर्यवीर्यविजय आयुरारोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं समस्तदुरितोपशान्त्यर्थं धर्मार्थ काममोक्षचतुर्वितफलपुरुषार्थ सिद्ध्यर्थं मनो मनोवाञ्छाफलसिद्ध्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं श्रीसत्यनारायणमूर्ति मुत्तिश्च श्रीसत्यनारायणप्रीत्यर्थं यथाशक्ति षोडचोपचारपूजां கரிஷ்யே ஒரு உதர்ணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ புஷ்போ அக்ஷதையை கையில் எடுத்துட்டு பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ வக்ர துண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா புஷ்பம் அக்ஷதையை அங்கேருந்து ரெண்டு அக்ஷதையை எடுத்து தலையில் போட்டுக்கோங்கோ గణపతి ప్రసాదం శిరసా గృహ్ణామీ ఇప్పో వడకాళ నగతి వచ్చుడుంగో విఘ్నేశ్వరం యథా స్థానం ప్రతిష్టాబయా ఇప్ప అలంకారం పన్నీ వచ్చ కళసత వలదు కయాల మూడికోంగో కళచస్య ముఖే విష్ణు కండే రుద్రహా సమాశ్రిత మూలే దద్ర బ్రహ్మ మధ్యే మాతృగణా స్మృతా कुक्षौ दुःसागकरा सर्वे सब्धद्वीपावसुन्दरा ऋग्वेतो अत यजुर्वेदः सामवेदो बदर्बणः अङ्गैश्च सहिताः सर्वे कलसाम्बुसमाश्रिताः आयान्तु देवभूजार्थं दुरिदक्षयकारकः गङ्गे च यमुनेशैव सरस्वती नर्मदे सिन्धुकावेरी जले अस्मिन् सन्नितिं कुरु அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷம் பண்ணிக்கோங்கோ இப்போ மணில சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்கோ ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹுவானலாஞ்சனம் இப்போ புஷ்பாட்சதே கையில் எடுத்துக்கோங்கோ நீலவர்ணம் வர்ணம் பீத்தவஸ்திரம் தியாயே ஸ்ரீவத் சூஷிதம் గోవిందం గోకులానందం బ్రహ్మాత్యైరపి పూజితం శ్రీ సత్యనారాయణ స్వామినే సత్యనారాయణస్వామినే నమ్యామి ఆవాహయామి అప్పుడు స్వామిట శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆచనం సమర్పయామి అప్పుడు పుష్పాక్షదేవ్ సేత్రుంగో శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆర్క్యం సమర్పయామి ఉద్దరని జలతో ఉడుంగో శ్రీ సత్యనాయణస్వామిని నమ పాద్యం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నమ ఆచమణీయం సమర్పయామి శ్రీ సత్యనాయణస్వామిని నమ్మ స్నానానంతరం ఆచరణీయం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నమ్మ వస్త్రయుమం అక్షన్ సమర్పయామి శ్రీ సత్యనాయణస్వామిని నమ్మ యజ్ఞోపవీతం అక్షన్ సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామినే నమ చంతనం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నీ సమర్పయామి ఇప్పు కలెడుతుంట ఓం నారాయణాయ నమ పాదౌ పూజయామి ఓం శేషసాయినే నమ కుల్పౌ పూజయామి ఓం కాళస్వరూపిణే నమ జంఘే పూజయామి ఓం విశ్వరూపాయ నమ झानुनी पूजयाम ओम जगन्नाथाय नमः कुम पूजयामी ओम कमलनाभाय नम नाभं पूजयामी जगत कुक्षये नमः कुक्षिं पूजयामी ओम लक्ष्मी विलसत्से नम वस्थल पूजयामी चक्रादि हस्ताय नमः हस्ता पूजयामी ओम चतुर्बा नमः बाहुं पूजयामी ओम श्रीकंठाय नमः కంఠం పూజయామి ఓం చంద్రముఖాయ నమ ముఖం పూజయామి ఓం సత్యవాసే నమ వం పూజయామి ఓం శీషాయ నమ నాసిం పూజయామి ఓం రవీందులోచనాయ నమ నేత్రే పూజయామి ఓం దిక్స్య నమ శ్రోత్రే పూజయామి ఓం సర్వ్యాభినే నమ శిర పూజయామి ఓం శ్రీ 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 స్వామినే నమ సర్వాణ్యంగా పూజయామి అని పుష్పతాళ అర్చన పన్నుంగో ఇ పుష్పతాళ అర్చన పన్నుంగో ఓం శ్రీ కృష్ణాయ శ్రీకృష్ణాయనమ ఓం కమలానాథాయ నమ ఓం వాసుదేవాయ వాసుదేవాయన ఓం సనాతనాయ నమ ఓం వసుదేవాత్మజాయ నమ ఓం పుణ్యాయ నమ ఓం లీలా మానుష విగ్రహాయ నమ ఓం శ్రీవత్స గౌస్తుభరాయనమ ఓం యశోదా యశోదావత్సలాయ నమ హరయే నమ చతుర్భుజాత్రాసి గదాసాయు నమ దీనందనాయన ఓం శ్రీషాయ నమ నందగోప ప్రియాత్మ నమ యమునాహారిణే నమ పలపత్ర ప్రియానుజాయ నమ ఓం భూతన జీవితరాయ నమ శురజనాయ నమ ओम नंद ब्रज नंदिते नमः ओम सच्चितानंद विग्रहाय नमः ओम नवनीत विलिप्तांगाय नमः ओम नवनीत नटा नमः ओम अनकाय नमः ओम नवनीत नवाहारा नमः ओम मुसुकुंद प्रसाद नम ओं षोडशत्रिसहेशा नमः ओं त्रिभंगिने कृतये नमः ललिताकृत शुकवा ओं धींतवे नमः ඔම් ගෝවින්දායනමහා ම් යෝගීනාම් පතේනමහා උම් බත්ස වාටචරායනමහා ඔම් අනන්දායනමහා ඔම් දේනුකාසුර බංජනායනමහා ම් ත්‍රිණී කෘථ ත්‍රිනාවර්තායනමහා ඔම් යමලාර් ජුන බජනායනමහා ම් උත්තාල දාළ බේත්‍රයේනමහා ඔම් තමාල ශ්‍යාමලා ක්‍රථයනමහා උම් ගෝප ගෝබීෂ්වරයනමහා ම් යෝගිනේනමහා ඔම් කෝටි සූරිය සමප්‍රායන මහා ओम इलापते नम ओं परस्म ज्योतिषे नम ओं यादवेन्द्राय नम ओं यदूदाय नम ओं वनमालिने नम ओं पीतवाससे नम ओं पारिजातपहराय नम ओं गोवर्धनाचलोदर्त्रे नम ओं गोपालाय नम ओं सर्वपालकाय नम ओं अजाय नम ओं निरंजनाय नम ओं कामजनकाय नम ஓம் கஞ்சலோச்சநாய நம ஓம் மது நம ஓம் மதுராநாதாய நம ஓம் க்காக்காய நம ஓம் பலிணே நம ஓம் பிருந்தாவனசாரிணே நம ஓம் துளசீதாமூஷணாய நம ஓம் ஷியமகமேர்ஹத்தே நம ஓம் நரநாராயணாத்மகாயம் குஷ்ணாம்பரதராய் ஓம் மாயினே நம ஓம் பரமபுருஷாய ओम चाणूर मल्ल युद्ध विशारदाय नमः ओम संसार वैरिणे नम ओम कंसारे नम ओं मुरारे नम ओं नरकाय नम ओं अनादिब्रह्मचारीणे नम ओं कृष्णाव्यसनकर्षकाय नम नमः ओम दुर्योधन कुलांधकाय नमः ओम विदुर विदुरक्रूर वरदाय नमः ओम विश्वरूप प्रदर्शकाय नमः सत्य सत्यवासे नम त्यय नम भामारताय नम ओम जयिने नम ओं सुभद्रपूर्वजा नम ओं विष्णवे नम भीष्म भीष्मक्ति प्रदायय नम ओं जगद्गु नम ओम जगन्नाथाय नम ओम वेणुनाद विशारदाय नम ओं ऋषभासुर विध्वंसीने नम बाणासुर बाणासुरबाधकाय नम ओं युधिष्ठिप्रतिष्ठा नम ओं पर्ी पर्वतकाय नम ओं पार्थसारदे नम ओं अव्यक्ताय नम ओं गीतामृतमहोत नम ओं कालीयमाणिक्यरंजित्रीपदाबुजा नम ओं दामोदराय नम ओं यज्ञभोक्य नम ओं दानवेन्द्र विनाशकाय नम ओं नारायणा नम ओं परब्रह्मणे नम ఓం పన్నకాశనవాహనాయ నమ ఓం జలక్రీడా సమాసక్తోపీవస్తాపహరాకాయ నమ ఓం పుణ్యశ్లోకాయ నమ ఓం తీర్థపాద నమ ఓం వేదవేద్యాయ నమ ఓం దయానిదయే నమ ఓంభూతాత్మకాయ నమ ఓం సర్వ్రహరుణే నమ ఓం పరాత్పరాయ నమ శ్రీ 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 సత్యనారాయణస్వామినే నమ నాధ పత్రరిమల இப்போ, மணி யநாராயணம்மி நெய் தீபம் காட்டுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி நே நமக தீபம் தர்சையாமி தீபானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பாமி இப்போ ஒரு உத்தர்நீல ஜலத்தை எடுத்து தரையில் விடுங்கோ அன்னம் முதலான எல்லா நெய்வேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ கையில் உத்தர்ணியில் ஜலத்தை எடுத்துண்டு அமிர்தோபஸ்தர நமசி அமிர்தோபஸ்தர நமசி அப்படின்னு சுவாமிக்கு காட்டுங்கோ ஓம் பிராணாய சுவாஹா ஓம் அபானாய சுவாஹா ஓம் உதானாய சுவாஹா ஓம் வியானாய சுவாஹா ஓம் சமானாய சுவாஹா ஓம் பிரம்மணே சுவாஹா அப்படின்னு நெய்வேத்தியம் பண்ணுங்கோ நெய்வேத்தியானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பீ சர்வ திவ்யம் காங்கேயம் நிர்மலம் ஜலம் மயா துவாச்சமணம் தத்தம் புருஷோத்தம அப்படின்னு சொல்லி புத்தர்நிலை ஜலத்தை எடுத்து விடுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி நே நமகா போஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்போ தாம்பூலம் கதலி பழத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சத்யநாராயணஸ்வாமினே நமக తాంబులం కదలి పివేదయా నేవేద్యంత్రమాం సమర్పయ్యామిష అక్షదే కయలు ఎదుకోంగో శ్రీ సత్యనారాయణ స్వామినిమత్ర అక్షదాన్ సమర్పయ్యామి సా అక్షదాం వీజయో సేతురుంగో ఇప్పో కర్పూర నిరాజనం కాటనో చతుర్వర్తి సమాయుక్తం కృతేన చ సుపూరితం నీరాజనేన భవత్ వేష సంతుష్టోషగత్పతి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ దర్శయామి కర్పూర నీరాంచన ఆచమణీయం సమర్పయామి కైల పుష్పతో ఎడుతుోంగో అంత కర్పూరతూ రక్షాం ధారయామి అని సామిట సేతురుంగో ఇప్పు ప్రదక్షిణం పన్ననో பாப்பி ஜன்மா தாணி தாணி வினஷந்தி பிரதட்சண பதே பதே ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ இப்ப புஷ்பத்தை கையில எடுத்துக்கோங்கோ பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ உங்களுக்கு என்ன இஷ்டமோ அத பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ என் மயா பக்தி யுக்தேன पत्रं पुष्पं फलं जलं निवेदितं च नैवेद्यं तद्गृहानुकम्बया मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं जनार्दन यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु ते अमोघं पुण्डरीकाक्षं नृसिंहं दैत्यसूदनं ऋषिकेशं जगन्नाथं वागीशं वरदायकं गुणत्रयं गुणातीतं गोविन्दं गरुडध्वजं झणार्दनं झणातीतं जानकी हरिं प्रणमामि सदा भक्त्या नारायणमदः दुर्गमे विषमे घोरे शत्रुभिः परिपीडिते निस्तारयस्व सर्वेषु तदा च नामान्येतानि सङ्कीर्त्य ईप्सितं बलमाप्नुयात् சத்யநாராயண தேவம் வந்தே அஹம் அகம் காமதம் பிரபும் லீலையா விதத்தம் விஸ்வம் ஏன தஸ்மை நமோ நமஹா அப்படின்னு புஷ்பத்தை பக்தியோடு அவருக்கு போட்டுருங்கோ சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ அனையா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் நாம அப்படின்னு சொல்லி ஜலத்தால கீழ கோடு போட்டுருங்கோ